கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டாரா?
இல்ல.
இல்ல தலையில புடிச்சு தள்ளிட்டாரா?
இல்ல.
இல்ல அந்த படகை கொண்டு போய் பாறையில மோதி கொன்னுட்டாரா?
இல்ல.
பின்ன எதை வச்சுமா அவர் தான் கொலை பண்ணாருன்னு சொல்றேன்?
இவரோட விளையாட்டு புத்தியால தான் அவங்க செத்தாங்க. அப்பா, கொலைகாரியா? என்னப்பா சொல்றீங்க?
என்னத்தமா சொல்ல சொல்றேன்? நீ விளையாட்ட செய்ய போய் அது வினையா முடிஞ்சு போச்சு.
மகேந்திரா, உனக்கு ஒண்ணும் ஆகலையே?
ம்,
I'm சாரிடா.
உங்க மேல எந்த தப்பும் இல்லக்கா. நான் தான் உங்ககிட்ட இருந்து அடி வாங்காம தப்பிச்சு வரலான்னு அவசரப்பட்டு குதிச்சிட்டேன்.
இல்லப்பா,
நான் ஒருவேளை செத்து போயிருந்தா உங்களை தானே கொலைகாரின்னு சொல்லியிருப்பாங்க. ஐம் சாரிக்கா.
இல்ல.
வாப்பா, மருந்து சாப்பிட்டு படுத்துக்கலாம். டாக்டர் உன்னை ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காருல்ல,
ஒரு நிமிஷம். I'm sorry.
எதுக்கு?
இவ்வளவு நாள் நீங்க செய்யாத ஒரு தப்புக்கு நான் உங்களை தப்பா நினைச்சிட்டு இருந்தேன்.
இவ்வளோ நாள் நீங்கள் என்னை காட்டி கொடுக்காம இருந்ததுக்கு ரொம்ப thanks. இன்னும் கொஞ்ச நாள் அப்படி இருந்தீங்கன்னா நான் வந்து வேலையை முடிச்சுட்டு போயிடுவேன்.
மிஸ் ஆயிடுச்சே. என்னையா நீ ஒரு கிஸ் கூட கொடுக்க மாட்டேங்கிற? இதுவே இன்னொரு ஆளா இருந்தா நான் தவிச்சு போயிருப்பேன். உன்கிட்ட என்னையா கேட்டேன்? ஒரே ஒரு கிஸ் தானே கேட்டேன்.
விஜயா, என்னது அசிங்கமா இல்ல? உள்ள போ.
உங்களுக்கு ஏன் இவ்ளோ கோவம் வருது? நான் என்ன உங்க ஆள்கிட்ட விளையாடினேன்? ஏன் ஆள்கிட்ட நான் விளையாடுறேன்?
விஜயா, நீ இப்ப உள்ள போல, நான் மாமா கூப்பிடுவேன்.
அப்படி போடு. ஆரம்பிச்சிட்டீங்களா? இன்னும் வீட்டுக்கு மருமகளாவே வரல, அதுக்குள்ள இவ்ளோ. ம், வச்சுக்கிறேன். உன்னையும் வச்சுக்கிறேன்யா, கட்டிக்கலனாலும் பரவாயில்ல.
ஒரு நிமிஷம்.
மாமா, என்ன மாமா நீ உழைக்க தெரியாத மாமாவா இருக்கிய? Personal matter please. ஏன் மாமா, என் தங்கச்சி உங்ககிட்ட என்ன கேட்டா? ஒரே ஒரு கிஸ் தானே கேட்டா, வேற என்ன கேட்டா? ஐயா போ மாமா.
அண்ணே, முதல்ல நீங்க என்ன மாமான்னு கூப்பிடாதீங்க.
ம்,
அப்புறம் இந்த விஜய் பொண்ணுக்கு நீங்க அண்ணன் தானே?
அது எங்க அம்மா கிட்ட தான் கேட்கணும்.
என்ன தைரியம் இருந்தா இந்த வீட்டுக்குள்ளே வருவேன். போடா வெளியே போடா.
டேய், எதுக்குடா அடிக்கிற?
சும்மா இருங்க, உங்களுக்கு தெரியாது.
இல்ல
போடா வெளியே. நிக்காதடா, போடான்றேன்.
என்ன என்ன
என்னடா முறைக்கிற?
ஐயோ ஐயா ராமு காப்பாத்துங்க, ஐயா ராமு காப்பாத்துங்க, டிரைவர் ராமு அடிக்கிறான்.
ஏய் சொல்றா, கேக்குறாங்கல்ல, சொல்றா.
விடுடா அவனை, விடு. அடிக்கிற உன்னை போட்டு ஏன்டா அடிக்கிற?
ஐயோ, அவரையே அடிக்கிற.
சொல்றானே, சொல்றா.
டேய், அடிக்கிற? ஏன்டா அவரை போட்டு அடிக்கிற?
சும்மா இருங்க, உங்களுக்கு தெரியாது. ஏய் சொல்றா, சொல்றா.
விடுடா.
லலிதா,
ஏய்
ஏய், யாரடா அடிக்கிற?
நான் டிரைவர்னால அவன் அடிக்கிறதோட வர முதலாளி, நீங்களா அவனை கொண்டு இருப்பீங்க.
ஏய், சொல்றத ஒழுங்கா சொல்ற.
நம்ம ஆனந்த ஐயாவை கொண்டவனே அவன் தான் முதலாளி. சைலண்டா நிக்கிறதுல இருந்து தெரியல இவன் தான் கொண்டு இருப்பான்னு. சொல்றா சொல்றா சொல்றாங்க.
தம்பி, ஐயோ அட பாவிங்களா, விடுறா. ஏன்டா அவர் அடிக்கிறீங்க?
அவரை கேளுங்க, நம்ம ஆனந்த ஐயாவை சாவடிச்சது யாரு அவரை கேளுங்க. சொல்றா, சொல்லியா?
விடுங்கடா. தம்பி, என்ன மன்னிச்சிடு தம்பி. நீங்க மூணு பங்கா பிரிச்சு கொடுக்க சொன்ன சொத்துல ஒரு பங்கு இந்த வீட்டு வாரிசுக்கு சேர்ந்தது. அதை கொடுக்கறதுக்காக தான் நானும் வக்கீல் இங்க வந்தோம். நீங்க இங்க இருக்கிற சத்தியமே எனக்கு தெரியாது. ஆனா இந்த இருக்கிறான இந்த டிரைவர் படுபாவி, இவன் என் வாயை கிளறி ஏன்டா உன் முதலாளி எல்லாருக்கும் சொத்து பிரிச்சு கொடுக்குறான்னு கேட்டான். அந்த மூணு பேர் சாவுக்கும் தான் தான் காரணம் நினைச்சு கொடுக்குறாரு. ஆனா அந்த சாவுக்கு இவருக்கு எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. எவ்வளவோ எடுத்து சொன்னேன், இவன் கேட்கல. இவங்களெல்லாம் ஏவி விட்டு என்ன மடக்கி உங்களை இவ்வளவு தூரம்
எங்க சமாளிக்கிறீங்க? அந்த மூணு பேருடைய சாவுக்கு நான் தானே காரணம். அதுக்கு இந்த தண்டனை கூட நான் அனுபவிக்கலைன்னா எப்படி?
இல்ல.
ஏய், இத பாரு, இங்க என்ன நடந்தாலும் வாயை திறக்கூடாது.
என்னடா பார்த்து சும்மா இருக்க? அடிச்சதுக்கு வெளியே போறா.
இன்னுமாடா நிக்கிற?
யாரு மேல
முடியா போடாங்கிறேன்.
அவரை தொட்டா உன்னை கொன்னுடுவேன். தப்பு பண்ண நான் தானே. அடி, என்ன அடி, அடி!
விடுங்க. வேண்டாம். விடுறா அவரை, விடுறா. இனிமேலும் அவர் அடி வாங்குறத பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியாது. விடுறா. இவர் ஒண்ணு உங்க புள்ளைய சாகடிக்கல, அவங்களோட விளையாட்டுனாலதான் அவங்க செத்தாங்க. நான் நேர்ல பார்த்த சாட்சி. இவரால அவங்களை காப்பாத்த முடியாம போச்சு. அதனால அவங்க சாவுக்கு இவர் தான் காரணம்னு தப்பா நினைச்சிட்டு இருக்காரு. உண்மையிலே உங்க புள்ள இவர் சாகடிச்சிருந்தா இவர் ஏன் உங்க வீட்டுக்கே வரணும்? எதுக்காக உங்க வாரிச உங்க கையில கொண்டு வந்து சேர்க்கணும்? உங்க குழந்தை பேர்ல எதுக்காக சொத்து எழுதி வைக்கணும்? அந்த பத்திரத்தை வாங்கி பாருங்க. அவர் உங்க குடும்பத்து பேர்ல எழுதி வச்ச சொத்து இந்த சொத்தை விட பத்து மடங்கு இருக்கும். எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு கோடீஸ்வரனா இருக்க வேண்டிய இவரு எதுக்காக ஒரு வேலைக்கார மாதிரி இருக்கணும்?
ஏய், என்ன நீ வாழ போற இடத்துல பைத்தியம் மாதிரி உளற? வா உள்ள.
ஏன் சார் இவ்வளவு விஷயம் உங்க பொண்ணுக்கு எப்படி சார் தெரியும்?
அது வந்து அவர் பக்கத்து வீடு, ரொம்ப நாளாவே தெரியும். ஒரு நாள் எல்லாரும் சேர்ந்து பிக்னிக் போனாங்க, அங்க நேர்ல பார்த்ததை சொல்றேன். அப்படித்தானம்மா?
ஏன் சார் ரொம்ப தெரியும் சொல்றீங்க? அப்படின்னா இவ்வளவு நாள் ராமு தெரிஞ்ச மாதிரி நீங்க எல்லாம் காமிச்சிக்கவே இல்லையே.
நான் சொல்லலாம்னு நினைச்சேன், எங்க விட்டான் கெஞ்ச நான் சொல்ல வேணான்னு, அதனால தான் சொல்லல.
ஆமா சார், நான் தான் எதையும் சொல்ல வேண்டான்னு வந்த அன்னைக்கே கேட்டுக்கிட்டேன்.
ஏய் போவுல போவுல போ.
இன்னும் என்னங்க இவங்கிட்ட விசாரிச்சுக்கிட்டு? ஏண்டா இந்த வீட்டு பையனை சாகடிச்சிட்டு இங்கே சொந்தம் கொண்டாட வந்தியா? போடா போடா வெளிய போடாங்கறேன். ஒரு குத்து விட்டனா மூஞ்சி இதெல்லாம் பேந்துரும். என்னடா முறைக்கிற?
ஏய், இவனை ஏன்டா அடிக்கிற?
ஏய், கேக்குறாங்கல்ல, சொல்றா. இந்த குழந்தை ஏன் கொல்ல முயற்சி பண்ண?
யாரு யாரா குழந்தை கொல்ல பார்த்தது? என்னடா புது கதையா விடுற?
ஏய், ஏய், இது உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத விஷயம், போங்கடா. சொல்றா. டேய் டேய் டேய்,
தெரியாது.
ஏன்டா குழந்தைய கொல்ல பார்த்த? சொல்றா டேய், சொல்றா சொல்றா.
தெரியாது தெரியாது.
டேய், குழந்தைய ஏன் கொல்ல முயற்சி பண்ண?
எனக்கு தெரியாது.
தெரியாதா? தெரியாதா? குழந்தைய கொல்லதுக்கு ஏன் முயற்சி பண்ண? தெரியாது. சொல்றா டேய், சொல்றா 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 டேய்.
டேய் வாங்கடா. என்னடா வேடிக்கை பாக்குறீங்க? நான் அடி வாங்குறத ஒளிஞ்சு பாக்குறீங்களா? ஏய், அதுக்காக உங்களுக்கு பணம் கொடுத்தேன், வந்து அடிங்கடா.
ஏண்டா இத்தனை நாள் எங்க அக்காவை காதலிக்கிறாம நடிச்சியா? அதுக்காக தான் நாங்க தூது போனோமா? ஏண்டா குழந்தைய கொல்ல பார்த்த? என்ன காதலிச்சது, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னது எல்லாம் எங்க அப்பாவோட சொத்துக்காக தானே. என் அண்ணனோட வாரிசு அந்த சொத்தை பங்கு போட வந்துச்சுன்னு தானே அதை கொல்ல பார்த்தேன்.
எல்லாம் தெரிஞ்சு போச்சுல. வாடி.
அதுக்கும் காரணம் நீதானா? உன்னை அடிச்சே கொன்னுறேன். விடுங்க பெரியப்பா, எனக்கு பிறந்த ரெண்டு இப்படி போயிடுச்சடா.
அப்பா, அப்பா என்ன மன்னிச்சிடுங்கப்பா.
வாடி. யாரும் கிட்ட வந்தா குத்திடுவேன். கிட்ட வராதீங்க ஐயா, யாரும் வராதீங்க. வாடி, கிட்ட வராதீங்க, குத்திடுவேன்.
தம்பி விடுங்க தம்பி, நாங்க இவனை போலீஸ்ல போய் ஒப்படைச்சிடுறோம். தூக்குங்கடா, தூக்குங்க, இழுத்துட்டு போங்கடா.
எல்லாருக்கும் நான் வரேங்க.
வேண்டாம்ப்பா, நாங்கெல்லாம் உன்னை ரொம்ப தவறா புரிஞ்சுக்கிட்டோம். நீ எந்த விதமான தப்பும் பண்ணல. நீ எப்படி இவ்வளவு நாளா இந்த வீட்டிலே இருந்தியோ அதே போல இனிமேலும் இங்கேயே இருந்திருப்பா.
என்ன மன்னிச்சிருங்க. குழந்தைக்கு ஆபத்துங்கிறதுனால தான் நான் இவ்வளோ நாள் இங்கே இருந்தேன். இல்லைன்னா நான் வந்த அன்னைக்கே போயிருப்பேன். வரேங்க.
அட்லீஸ்ட் கல்யாணத்து வரைக்குமாவது இருந்துட்டு போயேப்பா.
ம், பரவாயில்லைங்க, வரேன். போயிட்டு வரேன்டா. வருஷத்துக்கு ஒரு தடவை உன் பிறந்த நாள் அன்னைக்காவது வந்துன்னு பார்ப்பேன்.
ஒரு நிமிஷம், நீங்க விரும்பின பொண்ணை தான் விட்டுட்டு போறீங்க. அட்லீஸ்ட் உங்களை விரும்பின பொண்ணையாவது கூட்டிட்டு போங்க. இவங்க இன்னும் உங்களை தான் விரும்புறாங்க. ராஜா, ராஜா, என்ன மன்னிச்சிருங்க ராஜா, என்ன மன்னிச்சிருங்க. சாரி ராஜா, என்ன மன்னிச்சிருங்களா ப்ளீஸ்?
டேய் நில்றா. இந்த வீட்டுக்கு நிச்சயம் பண்ண பொண்ண இன்னொருத்தன் கூட்டிட்டு போக நான் அனுமதிக்க மாட்டேன். இவ கழுத்துல இந்த வீட்டு பையன் தான் தாலி கட்டணும். இந்த வீட்டு பையன்னு சொன்னது ஒன்னதாப்பா.
I'm sorry.
பரவாயில்ல.
Smile please. Ready sir, focus. சரிங்க.
கொஞ்சம் இருப்பா, கொஞ்சம் இருப்பா, என் சம்மந்தி வந்துட்டோம்.
ஓகே, வந்தாச்சுங்களா? Ready, smile
கொஞ்சம் இருப்பா, கொஞ்சம் இருப்பா, ஏன் சம்மந்தி வரட்டும். வாங்க வாங்க.
ஓகே, சம்மந்தி வந்தாச்சா? Smile please.
கொஞ்சம் இருப்பா, கொஞ்சம் இருப்பா. கோபியோட அப்பா அம்மா இங்க.
என்ன கேட்டா? உங்க அப்பா.
வாங்க வாங்க
வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க. உட்காந்தாச்சா? Ready, smile please.
கொஞ்சம் இருப்பா, கொஞ்சம் இருப்பா.
இன்னுமா?
பையனை கூட்டிட்டு வா. ஏய், எங்கடா அவன்? வாடா.
வாங்க வாங்க. வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னா எல்லாம் அனுபவிச்சு தான் ஆகணும். Smile please.
கொஞ்சம் இருப்பா, கொஞ்சம் இருப்பா. என் தம்பி தம்பி சம்சாரம் வரணுமே.
எல்லாரும் வந்தாச்சா? Smile please.
கொஞ்சம் இருப்பா, கொஞ்சம் இருப்பா.
என் குழந்தைங்கள வரணுமே. வர சொல்லுங்க. இவ்வளவு பெரிய கும்பல் எந்த வீட்லயும் பார்க்கலப்பா. Ready sir, smile.
கொஞ்சம் இருப்பா, கொஞ்சம் இருப்பா. சம்பந்தி நீங்க அங்க நின்னுட்டு வாங்க.
வாங்க
வாங்க.
ஏ கொஞ்சம் இருப்பா. நம்ம
வந்துட்டேன் வந்துட்டேன்.
வந்தாச்சுங்களா சார்?
வந்தாச்சு.
ஸ்மைல்.
கொஞ்சம் இருப்பா, கொஞ்சம் இருப்பா. தரகர நீ நம்ம குடும்பம் தான். வாப்பா.
வந்துட்டேன்.
இதுக்கு மேல ஆளே கிடைக்காது.
கொஞ்சம் இருப்பா, கொஞ்சம் இருப்பா. எங்க ஸ்டாஃப் எல்லாம் வரணும். ஏன் அங்க நிக்கிறீங்க? வாங்க
வாங்க.
வேலைக்காரங்க எல்லாம் சொந்தக்காரங்களாயிட்டாங்களா? எல்லாரும் வந்துட்டாங்களா சார்? நீங்க எல்லாம் கொஞ்சம் இருங்க, நான் வரேன். கவலைப்படாதீங்க, ஓடிட மாட்டேன். வருமானமாச்சே, ஆளுக்கு ஒரு காபி போட்டா எவ்வளவு ஆச்சு? எல்லாம் டோட்டலா வந்தாச்சா? ஓகே சார், நில்லுங்க. Steady focus, smile please. நல்லா சத்தமா சிரிங்க சார்.
யோ, சத்தமா சிரிச்சா போட்டோல எங்கயா தெரிய போகுது?
சார் சத்தமா சிரிச்சா தான் சார் ஒரு லைவாவும் நேச்சுரலாவும் இருக்கும். ப்ளீஸ் சத்தமா சிரிங்க. அப்பா, at last I got it. Thank you very much.